வணக்கம். இந்த தமிழ்ல காலை வணக்கம் சொல்றது கூட இந்த உலகத்துல ரீசெண்டாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதை பேச கூப்பிடுவாங்க, நான் நினைக்க கூட இல்லை, திடீர்னு கூட பேச சொல்றாங்க. தமிழ் அப்படின்றது வந்து இந்த பொதுமறை சங்கம், அதாவது ஒரு விஷயத்தை நான் சொல்லணும், நான் எங்க போனாலும் இதை வந்து எழுதி படிச்சு பேச மாட்டேன். இது ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில இங்க இருக்கக்கூடிய சான்றோர்களுக்கும் எப்பயுமே நான் தமிழ் தான் முதல்ல வணங்குவேன். தமிழ் செந்தமிழ் தாய் கன்னி தமிழாய் என்னைக்கும் இருக்கக்கூடிய தமிழை வணங்கி, என் பாட்டன் வாணிதாசனை வணங்கி, இங்கு அமர்ந்திருக்கும் சான்றோர்களுக்கும் என் போன்றோர்களுக்கும் என் இங்க இருக்கக்கூடிய ஆசான்களுக்கும், ஏன்னா இன்னைக்கு வந்து பாரியா என்னை பாவலாய் ஆக்கிவிட்டு இருக்கக்கூடிய மகத்தான மதிப்புக்குரிய ஆசான்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த ஒரு சில வார்த்தைகள் மட்டும் நான் பேசிடுறேன். இந்த விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். அதாவது என்னன்னா, என் பேர் தமிழ்குமரன். ஆனா வந்து இன்னைக்கு அதான் அந்த பாரியா பாவலனா ஆக்கிவிட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு முக்கிய காரணம் இது மாதிரி தமிழ்ச்சங்கங்கள் தான். இப்ப இந்த தமிழ்ச்சங்கங்கள் வந்து அதுல முக்கிய முதல் இந்த இடம் இது ஒரு நல்ல தருணம், அதனால நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல் முதல் என்னுள் தமிழ் ஒன்றை எடுத்தது வந்து இந்த புதுவையில எங்க, அதாவது இதுல ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தமிழ் கடவுள் வந்து முருகன் இல்லையா? அப்ப தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னும் போது முதல்ல அந்த முருகன் தான் தமிழை என்னுள்ள கொண்டு வரான். அந்த முருகன் முதல் பொன் முருகன் என்னுடைய தாய்மாமா. அதாவது தமிழ் இலக்கிய பேரவை, வாணிதாசன் இலக்கிய பேரவையை தமிழ்ல நம்ம புதுவையில ஆரம்பிச்சு அதுல நோக்க உரை பேசணும்னு சொன்னாங்க. நான் வந்து தமிழ்ல பேசுறது கிடையாது, தமிழ்ல திருத்தமா பேசுறது கிடையாது. கால்நடை மருத்துவத்துல முனைவர் பட்டம் பெற்றிருந்தாலும் தமிழ்ல திருத்தமா இந்த அளவுக்கு ஒரு மேடையில பேச முடியுமா அப்படின்றத எனக்குள்ள கொண்டு வந்த ஒரு விஷயம் வந்து அந்த முதல் மேடை. இரண்டாவது மேடை இந்த மாதிரி ரெண்டு வருஷம் பேசும்போது அதை பார்த்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த அதுவும் ஒரு முருகன் தான், ஐயா சுந்தரமணியப்பன் ஐயா இங்க இருக்காங்க. ஐயா கொடுத்த அந்த வாய்ப்பு தான் தமிழ் ஊற்றை கொண்டு வந்தது. அதுவும் காரைக்குடியில இந்த எப்படி சேர்ந்துன்னு பாருங்க. எனக்கு வந்து எல்லாமே முருகனா இருக்காங்க. காரைக்குடிக்கு போறோம். காரைக்குடியில போகும்போது நான் வந்து கர்ணனையாவை பார்க்கிறேன். கர்ணனையா வந்து சாதாரண கிடையாது. அவங்க மாதிரி அதாவது ஆங்கிலத்தை சொல்லணும்னா டவுன் டு எர்த் யாருமே கிடையாது. அவர் இன்னும் இடத்துக்குள்ள போயிருக்காருன்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட அந்த பண்பு மிக சாலச்சிறந்தது. ஐயா மட்டும் இல்லை, அந்த எட்டு ஆசான்களும் அதாவது எங்களை வைரம்ன்றாங்க. எங்களுக்கு கிடைச்ச இந்த வாழ்நாள கிடைச்ச வைரங்கள் அவங்க தான். ஸோ அந்த காரைக்குடியில கிடைச்ச இந்த இணைப்பு மூலியமா பாரியா எங்களை பாவர்களை ஆக்கி பெருமை. மூன்றாவதா எங்க கனெக்ஷன் வந்து பொதுமறை தமிழ்ச்சங்கம் விழுப்புரத்தை தான் சாரும். ஸோ இதுக்கு வந்து நாங்கள் எத்தனை காலம் எடுத்தாலும் அதுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இது அற்புதமான வாய்ப்பு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இங்க பாயெழுத கற்றுக்கிட்டு இன்னும் ஒரு பல குழுக்கள்ல நான் பயணிச்சுட்டு இருக்கும்போது யாப்பெரும் கலக்காரிகையும் இப்ப படிச்சுட்டு இருக்கேன். இந்த யாப்பெரும் கலக்காரிகை படிக்கும் போது அதுல இருக்கிற கடினம் என்னன்றது இப்பதான் உணர்றேன். அதாவது நீங்க வந்து ஒரு வெட்டினரி சயின்ஸ் கூட படிச்சிடலாம், கால்நடை மருத்துவம் அஞ்சு வருஷம் படிச்சிடலாம். ஆனா யாப்பெரும் கலக்காரிகையில் இருக்கிற நுட்பத்தை தெரிஞ்சுக்கணும்னா அது ரொம்ப கடினம். ஆனா அந்த கடினத்தை எந்த அளவுக்கு எளிமையா அவங்க முன்ன கொடுக்க முடியும், அதாவது பாராட்டுறதா இருந்தாலும் சரி, நம்ம வந்த பிறகுதான், ஏன்னா அவங்க சொல்லி கொடுத்த அடிப்படையில நீங்க பா எழுதுறீங்க அப்படின்னா சாலச்சிறந்த பாடலா இருக்கும். இப்போ சாதாரண ஒரு பாடல் கிடையாது. நீங்க எழுதுற ஒவ்வொரு பாடலுமே எதுக்கு இங்கதான் வரணும், அதாவது எந்த தலை எந்த அடி எந்த சீர்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனா உங்களை சொல்லாமலே சீர்படுத்துற தன்மை அந்த எட்டு ஆசான்களுக்கும் உரியது. இந்த முழு பொறுப்புமே வந்து தமிழ் பொதுமறை தமிழ்ச்சங்கம் விழுப்புரத்துக்கும் கருணையாகவும் தான் இந்த புகழ் போய் சேரணும். இதுல என்னையும் ஒரு பாடலா ஆக்குனதுக்கு ஒரு மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. நானும் கண்டிப்பா ஒரு பத்து பேருக்காவது இந்த தமிழை சொல்லிக் கொடுப்பேன் எளிய முறையில அப்படின்னு சொல்லி, உயிர் வழி என்னும் உழவு முறைக்கும் உயர்ந்த தமிழும் உலகில் நிலைக்கும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன்.
மிக்க நன்றி ஐயா.